என்ன தம்பி எல்லாரும் இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க? அங்க போட்டி ஆரம்பிச்சாச்சு, போட்டி போய் நடத்துறதுக்கு போகலையா? ஆமாப்பா போங்க, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க இங்க நின்னுக்கிறோம், நீங்க போய் போட்டியெல்லாம் நல்லபடியா நடத்திட்டு வாங்க, போங்க போங்க. ஐயோ அதை பத்தி நம்ம நினைக்கவே இல்லையே, டேய் வாங்கடா போலாம்.
அப்பிச்சி உங்களுக்கு கூட போட்டி இருக்குது, மறக்காம வந்துருங்க அப்பிச்சி, சொல்லி விடுறேன்.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், முதல்ல நீங்க கிளம்புங்க கிளம்புங்க.
ஏய், எதுக்கு இப்ப இப்படி ரெண்டு பேரும் லூசு மாதிரி ஆடிட்டு இருக்கிறீங்க? இன்னும் போட்டியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எருமை மாதிரி ஆடிட்டு இருக்காங்க பாரு.
ஏய் dhanya, எப்படி இருந்தாலும் எல்லா போட்டியிலையும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வர போகிறோம். அதனால தான் நாங்கள் இப்போவே ஜாலியாக ஆடிட்டு இருக்கிறோம். நீ வேணாலும் எங்கள் கூட வந்து ஆடு.
ஏய் பைத்தியங்களா, அதெல்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா தான் ஆடணும். இப்படி முதல்லயே வெட்டியா ஆடிட்டு இருந்தா அப்புறம் தோத்து தான் போவீங்க.
ஏய் பிந்து, எங்க உங்கள் அம்மாவையும் பெரியம்மாளையும் எல்லாம் காணோம்?
அத்தை அவங்கெல்லாம் வருவாங்க, அவங்க சாமி கும்பிட்டு வருவேன்னு சொன்னாங்க. ஆமா என்னங்க அத்தை, கூலிங் கிளாஸ் எல்லாம் பயங்கரமா போட்டுட்டு வந்திருக்கிறீங்க? ஆமா, எதுக்குங்க அத்தை கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கிறீங்க? சூப்பரா இருக்கு.
வெயில்ல என் கலர் கம்மியாயிட்டா என்ன பண்ணுறது? அதனால தான் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வந்திருக்கிறேன்.
அடியே சின்ன பாப்பா, முதல்ல அதை கழட்டு, கன்றாவியே இருக்குது, சகிக்கல.
ஆமா சின்ன பாப்பா, முதல்ல அதை கழட்டு, சகிக்கல.
உங்களுக்கெல்லாம் நான் அழகா இருக்கிறேன்னு போடுறேன் அம்மா.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த பக்த கோடிகளே, இன்னும் சற்று நேரத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள் துவங்கவிருக்கிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் அனைவரும் விளையாட்டு போட்டிகள் நடைபெறும் இடத்திற்கு வரவும். இன்னும் போட்டிகள் 5 நிமிடத்தில் தொடங்கவிருக்கிறது. அனைவரும் வருக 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 வருக.
ஐ, கேம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வாங்க போலாம்.
இன்னும் சற்று நேரத்தில் பெண்களுக்கான விளையாட்டு போட்டிகள் தொடங்கவிருக்கிறது. பெண்கள் அனைவரும் எங்கிருந்தாலும் போட்டி நடைபெறும் இடத்திற்கு வரவும்.
ஏய் bindu, dhanya, சஞ்சு, எங்கடா உங்க அம்மா மார்களை காணோம்?
வந்தாச்சு.
அடடே அண்ணி, கரெக்ட் டைமுக்கு வந்துட்டீங்களே. கரெக்டாக பஞ்சுவாலிட்டியும் மெயின்டைன் பண்ணுறது.
அடடே கார்த்தி, மகேஷ், வாங்க வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
செல்வி அக்கா, லட்சுமி அக்கா, நாங்கள் நல்லா இருக்கிறோங்க்கா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்கக்கா. நாங்கள்லாம் இங்கேயே தான் இருக்கிறோம். உங்களை தான் அக்காளையும் தங்கச்சியும் பார்க்கவே முடியல. சின்ன பாப்பாலும் கூட அடிக்கடி வருவா. நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறோம். நீங்கள் தான் உங்களை தான் பார்க்கவே முடியல. என்னங்கக்கா பண்ணுறது, ஏதாவது ஒரு வேலை மாற்றி மாற்றி வந்துடுது. ஆமாம், பிரியாலாம் நல்லா இருக்கிறாளாங்க்கா? அக்கா, உங்கள் பாப்பாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்களா லட்சுமி அக்கா?
சரி சரி, அப்புறம் நான் பேசிக்கலாம். முதல்ல போட்டியெல்லாம் நல்லா விளையாடி ப்ரைஸ் வாங்குற வழி பார்க்கலாம் வாங்க முதல்ல.
ஃபர்ஸ்ட் கேம் வந்து லெமன் அண்ட் ஸ்பூன். இது வந்து பெரியவங்களுக்காக மட்டும்தான். இதில் வந்து பெண்கள் மட்டும் ஃபர்ஸ்ட் கலந்துக்கோங்க. நீங்கள் யார் யார் விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாரும் ஒரு லெமன் ஒரு ஸ்பூனு எடுத்துட்டு வந்துருங்க. லெமன் அண்ட் ஸ்பூன் பாருங்க, அங்கே தான் வச்சிருக்கு. எடுத்துட்டு எல்லாரும் இங்கேயே வந்துருங்க. ஓகே, எல்லாரும் போட்டிக்கு தயாராக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த போட்டியோட ரூல் வந்து யாருமே கையை எக்காரணத்தை கொண்டு ஸ்பூனை பிடிக்க கூடாது. கையை எல்லாரும் பின்னாடி கட்டிக்கோங்க. ஸ்பூனை நல்லா வாயில கடிச்சுக்கோங்க. லெமன் வச்சுக்கோங்க. மெதுவாக நடந்து வாங்க. யார் ஃபர்ஸ்ட் இந்த வெள்ளை கோட்டை கிராஸ் பண்றீங்களோ அவங்க தான் வின்னர். ஓகே, ரெடியா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, எல்லாரும் போட்டிக்கு ரெடி ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரெடி ஸ்டெடி கோ சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ரூல் நல்லா கவனமாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு நீங்கள் கையால் ஸ்பூனை பிடிக்க கூடாது. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
Okay.
Okay, ready steady go.
அத்தை அத்தை அத்தை.
அத்தை அத்தை அத்தை.
Come on come on, very good very good. அப்படித்தான் அப்படித்தான், மெதுவா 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 வாங்க.
ஐ அத்தை, அப்படிதான் அப்படிதான், மெதுவா. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க அத்தை. வந்துருங்க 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 அத்தை. அம்மா உங்களுக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, சீக்கிரம் வாங்கம்மா வாங்க.
ஹா நோ, ரெண்டு பேர்த்தோட லெமன் கீழே விழுந்துருச்சு. நீங்க ரெண்டு பேரும் வெளியில வந்துருங்கம்மா. Wow, super super super. மூணு பேருமே கிட்டத்தட்ட ரொம்ப பக்கமா வந்துட்டீங்க. Wow, very good very good. சின்ன பாப்பா first prize. Wow, super super, very good very good. Next Lakshmi, third Karthi. Very good very good, congratulations.
Hey super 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 அத்தை, congratulations.
Thank you thank you thank you Dhanya.
அண்ணி சூப்பர் அண்ணி, கலக்கிட்டீங்க வாங்க.
Thanks Magi.
Okay, very good. நல்லபடியாக லெமன் அண்ட் ஸ்பூன் காம்படிஷன் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் குட்டீஸ், இது உங்களுக்காக தான். உங்களுக்கான கேம் என்னன்னா லாங் ஜம்ப். ஓகே குட்டீஸ், இந்த கேமோட ரூல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேமோட ரூல் என்னன்னா, இந்த வெள்ளைக்கோட்டை தாண்டி யார் ரொம்ப லாங்காக ஜம்ப் பண்ணுறீங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஓகே ஓகே குட்டீஸ், உங்களுக்கான கோட் வந்து இதுதான். நீங்கள் தைரியமாக ஜம்ப் பண்ணலாம். ஸோ கோட்டுக்கு இந்த பக்கமாக ஃபுல் அண்ட் ஃபுல் மணல் தான் நம்ம கொட்டியிருக்கோம். உங்களுக்கு எதுவும் வலிக்காது. ஸோ நீங்கள் தாராளமாக ஜம்ப் பண்ணுங்க, பயப்படாமல் ஜம்ப் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. All the best. So start பண்ணிடலாமா? ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே குட்டீஸ், யார் ஃபர்ஸ்ட்டாக ஜம்ப் பண்ணுறீங்களோ ஸோ அவங்க வாங்க, நேம் சொல்லிட்டு வந்துடுங்க.
அங்கிள் நான் ஃபர்ஸ்ட் ஜம்ப் பண்றேன் அங்கிள். என் பேரு dhanya அங்கிள்.
ஓகேம்மா, very good. I appreciate your confidence. Okay, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Dhanyasri first long jump attend பண்ண போறாங்க. Very good very good.
Okay Dhanya, ready, start. Dhanya, Dhanya, Dhanya.
Dhanya, Dhanya, Dhanya.
Very good Dhanya, come on come on.
Jump.
Very good, very good, super super attempt தன்யாமா, very good. எந்திரிச்சு வாங்க.
ஏய் குள்ள வண்டு, சூப்பர் டி, சூப்பரா பண்ணிட்ட. <laughs> எனக்கு தெரியும், நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க போறேன் பாரு.
Okay, very good. Next யாருப்பா வர போறீங்க? வாங்க அங்கிள். நெக்ஸ்ட் நான் ட்ரை பண்றேன் அங்கிள். என்னோட name Sandeep uncle. Okay Sandeep, very good. நான் ஸ்டார்ட் சொன்ன உடனே நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். All the best.
Okay uncle, start பண்ணட்டுமா uncle?
Okay, start. Wow wow, very good, very good.
Ah jump.
Wow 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 wow, very good, very good, very good, very good, very good கண்ணா. எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்க.
டேய் சஞ்சு குட்டி, சூப்பர் அட்டம்ப்டடா, வெரி குட்.
Thank you சித்தி.
Okay, very good. Next யார் வரீங்க?
அங்கிள் நான் வரேன் அங்கிள். என் பேரு Ravi uncle.
Very good, very good டா கண்ணா, வெரி குட். ஸ்டார்ட் பண்ணலாமா?
Okay uncle.
Okay, start.
Jump.
Very good, very good, very good டா கண்ணா, வெரி குட். ஏய் சூப்பரா சூப்பரா ரவி, நீ கூட இவ்வளோ ஜம்ப் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை.
<laughs> எல்லாம் என்னோட டேலண்டடா கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் யாருப்பா வரீங்க? நெக்ஸ்ட் வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் யார் வரீங்க?
அங்கிள் நான் வரேன் அங்கிள்.
ஓகேம்மா, வெரி குட். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
Okay uncle.
Okay, start.
Jump.
சூப்பர்மா, super super, very good, very good.
பிந்துமா சூப்பர்டா தங்கம், நீ கூட நல்லா ஜம்ப் பண்ணிட்டு போ.
என்னக்குள்ள வந்து இப்ப தெரியுதா, நான் தான் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவேன். அது ரிசல்ட் வரும்போது பார்த்துக்கலாம், ரொம்ப ஓவரா பேசாத.
Okay, very good. Next யாருப்பா வரீங்க? அங்கிள் நான் வரேன் அங்கிள். என் பேர் சந்தோஷ் அங்கிள். ஓகேப்பா, வெரி குட். ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay uncle. Okay, start. Jump. Wow, super super super, very good, very good.
Santhosh அண்ணா சூப்பர், நீங்க தான் கன்ஃபார்ம் ஃபர்ஸ்ட் பிரைஸ்னா.
ஓகே சந்தோஷ், நீங்க ரொம்பவே சூப்பரா ஜம்ப் பண்ணிருக்கீங்க. Super, well done, well done. Thank you uncle. Okay, next யார் வரீங்க? வாங்க வாங்கப்பா, யாராவது இருக்கீங்களா? வாங்க, முன்னாடி வாங்க. யார் லாங் ஜம்ப்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ அவங்க வாங்க. ஸோ நம்மளுக்கு டைம் இல்லை, யாராவது பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி இருந்தால் வாங்க.
ஓகே, யாரும் வராததுனால இந்த காம்படிஷன் நான் இதோட க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் காம்படிஷன் பார்க்கலாம். இந்த ரிசல்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஃபைனலாக ஸோ வின்னர் அனௌன்ஸ் பண்ணும்போது கிஃப்டோட உங்களுக்கு வரும். Okay?
Okay uncle.
Okay uncle. Okay, நம்ம நெக்ஸ்ட் காம்படிஷன் என்னன்னு பார்க்கலாமா?